வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் ஆடி ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்க இருக்கின்றது. வியாழக்கிழமை என்று சொல்கின்ற பொழுது குரு பகவான் நாலு ஏழு கூடையவர் பத்தாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே நாலாம் இடத்தை பார்க்கின்றார். இந்த தாயின் அன்பு ஆதரவு பெறப்போகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திலே குரு பகவான் இருக்க பெறுகின்ற ஒரு மாதம் இந்த ஆடி மாதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த ஆடி மாதங்களிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசியிலே செவ்வாய் பகவான் மூணு எட்டு கூட வரப்போகின்றது. ஆடி மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இருந்து உங்களுக்கு ராசியை வந்தடைகின்ற ஒரு அமைப்பு. சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பதினோராம் தேதி பத்தாம் இடத்துக்கு செல்ல இருக்கின்ற அமைப்பு. சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்றார். புதன் பகவான் வக்ரகதியிலே இருக்கின்றார். ராசிநாதனும் பத்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடத்திலே ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய போகின்ற ஒரு அற்புத மாதமாக இந்த ஆடி மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு ராசிநாதன் பதினோராம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தை விரையாதிபதியுடன் சேர்ந்து இடமிட்ட இடம் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கன்னி ராசிக்கார நேர்கள். கன்னி ராசி என்பது புத்தி காரகனுடைய ராசியிலே பிறந்த பனிரெண்டு ஒன்பது நவகிரகங்களிலே புதன் பகவானுக்கு சொந்த வீட்டிலே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரே ராசி என்று சொல்லக்கூடிய இந்த கன்னி ராசி அதிபதி ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை விரையாதிபதியுடன் சேர்ந்து இந்த மாதங்களிலே செய்ய இருக்கின்றார். கண்டிப்பாக இந்த மாதங்களிலே நல்ல பலன்களை வக்கர மாணவர்களுக்கு கொடுக்க போகின்றது. அதே சமயத்தில் வக்கரமாகாதவர்களுக்கு பெரிய மாற்றம் இல்லை என்றாலும் கூட கெடுபலன் இல்லாத நல்ல மாற்றத்தை உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே குழந்தைகளால் அற்புதமான உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம். கன்னி என்பது இது பெண்ணின் அமைப்பு போன்று ஒரு விளக்கேந்திய பெண்ணை பற்றி சொல்லக்கூடிய இது ஒரு நிலராசி என்று சொல்லக்கூடிய உபய ராசியிலே பிறந்த ராசிக்கார நேர்களுக்கு ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் தொழில்களிலே கணினி துறையிலே ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த ராசியிலே லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு. சிவில் சம்பந்தப்பட்ட தொழில்களிலே ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியசானம் ஐந்தாம் இடம் பத்தாம் இடமாக மாறுகின்றதற்கும் இங்கே இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் பேன்சி சம்பந்தப்பட்ட ஸ்டோர்களிலே வேலை செய்கின்றவர்களுக்கும் தொழில் நடத்துகின்றவர்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் இரண்டு குடையவர் பத்தாம் இடத்திலே மீண்டும் திரிகோணத்தில் இருந்து கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். அவருடைய பார்வையும் நாலாம் இடத்திலே குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று இங்கே பெரிய வீடுகளாகவும் அந்த வீடுகளிலே கிரக பிரவேசங்கள் செய்ய போகின்றவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்றது. ஆனாலும் கிரக பிரவேசம் என்று சொல்லக்கூடியது ஆடி மாதங்களிலே ஒரு சிலர் பெரும்பாலும் சுபகாரியங்களிலே செய்வதில்லை என்றாலும் ஒரு சிலர் செய்கின்றார்கள். அந்த வகையிலே விருப்பம் உள்ளவர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்ல பலனை உங்களுக்கு பதினோராவது இடத்திலே நடைபெற இருக்கின்ற கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ஆறாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. இந்த ஆறாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கும். இந்த காற்று ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியே குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாவது பார்வையாக கிடைக்கின்றது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கின்றது என்று சொல்லலாம். இந்த பன்னிரெண்டாம் இடத்ததிபதி லாபசானத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது இடமிட்ட இடம் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுடைய ஊர்களிலிருந்து வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களில் கிடைக்கின்றது. பொருளாதாரத்தை நம்பி உங்களுடைய ஆசைகளையும் அபிலாசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய சரராசியிலேயே பதினோராம் இடம் என்று அமைய வருகின்றது. பதினோராம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே சனி பகவானும் சந்திர பகவானும் அமையப்பெற்று இந்த வியாழக்கிழமையிலே கிடைக்க இருக்கின்ற குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நாலாம் இடத்தை குருவும் சுக்கிரனும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. இதனால் வரையில் வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு தாயின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுகின்றது. இந்த கன்னி ராசி அதிபதிகளுக்கு கன்னி ராசி அதிபதியும் லாபசானத்திலே ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற அமைப்புகளிலே இருக்கின்றது. தொழில் வேலைகளிலே நல்ல மாற்றத்தை கன்னி ராசியை பொறுத்தவரையில் அற்புத உயர்வுகளை கொடுக்கப் போகின்றது. இரண்டாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை இங்கே வீடு வாசல் சொத்து சுகங்களுக்காக பொருளாதார சம்பந்தப்பட்ட பண தட்டுப்பாடுகள், ஏமாற்றங்கள் இதை கடந்த மாதங்களில் இல்லை என்றாலும் இந்த மாதங்களிலும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. ஒரு திரிகோணாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றும் கேந்திர ஸ்தானத்திலிருந்து திரிகோணத்திலே மாறுகின்ற பொழுதும் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும் என்ற வகையிலே இந்த மாதங்களிலும் உங்களுக்கு கன்னிராசிக்கார நேயர்களுக்கு ராசி அதிபதி உபஜய ஸ்தானத்திலே பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் குழந்தைகளுக்கு செய்யக்கூடியதற்கும் குழந்தைகளை வெளிநாடு வெளியூர் அனுப்புகின்றதற்கும் படிக்க வைப்பதற்கு பற்றியும் இந்த குரு பகவான் பத்தாம் இடத்திலே இது புதன் பகவானுடைய இடத்திலே இருக்கின்றது. இரண்டு ஒன்பது குடையவரும் சேர்ந்து பத்தாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தொழில்களுக்காக எதிர்பார்த்த பொருளாதாரம் கிடைக்கலை என்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த மாதங்களில் உங்களுக்கு கேட்ட பலன் கிடைக்கின்றது. உங்களுடைய வாக்கு சித்தம் கிடைக்கின்றது. முயற்சிகள் அனைத்தும் சித்திக்கப் பெறுகின்றது. தடை தாமதங்களில் இருந்து விளக்கம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. எட்டு குடையவர் பலம் பெற்று ராசியிலே கேந்திரசானமாக அமையப்பெற்று நேராக அவருடைய பார்வையும் சனியும் செவ்வாயும் பார்க்க இருக்கின்ற இந்த மாதம் என்பது உங்களுடைய இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற இந்த ராசியிலேயே செவ்வாய் வருகின்ற பொழுது நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கன்னி ராசி கார நேர்கள் சமையல் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. இளைய சகோதரனாக இருந்தாலும் மூத்த சகோதரனாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பும் பனிரெண்டு கூடவர் பதினோராம் இடத்திலே சேர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே உங்களை திசை திருப்புகின்றதற்கும் உங்களுடைய மனசை மாற்றுகின்றதற்கும் ஒரு சில விரயங்கள் நடக்க இருக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் மூத்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பு என்றாலும் அவங்களை விட மூத்த சகோதர சகோதரிகளை விட இளைய சகோதரிகளை விட நீங்கள் கொஞ்சம் கவனம் கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கும். கொஞ்சம் நெரும் நண்பராக இருந்தாலும் உறவினர்களாக யாராக இருந்தாலும் இந்த மாதங்களிலே கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தை பொறுத்தவரையில் இருக்கின்றது. அந்த வகையிலே மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் எடுத்த வேகத்தில் நிறைவு பெறுகின்றது. என எட்டுக்குடையவரும் இந்த ராசி அதிபதியும் லாபசானத்திலிருந்து பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்க இருக்கின்றது. அவர்களுடைய தொடர்புகள் அற்புதம். குழந்தைகளால் உங்களுக்கு உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம். நவகிரக ஜா நவகிரக நாயகர்களின் சஞ்சாரம் பதினொன்று கூடையவர் கேந்திர சாணங்களிலிருந்து தாயின் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் சனி பகவானும் இருந்தாலும் சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே பெரிய கணவன் மனைவிகள் இதனால் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே வரன் அமையாத நேர்களுக்கு வரன் அமைகின்றது. இதிலே அதிகமான ப்ளஸ் பாயிண்ட் என்ன கிடைக்கின்றது என்றால் வக்கரமானவர்களுக்கு அதிகமாக நற்பலன் கிடைக்க இருக்கின்றது. வக்கரமாகாதவர்களுக்கு கெடுபலன் இல்லை என்றாலும் ஒரு சில காரியங்கள் தடை தாமதத்திற்கு பிறகு நடக்க இருக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. புதன் பகவானும் வக்ரகதியிலே இருக்கின்றார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி என்பது ஆடி மாதம் இரண்டாம் தேதி புதன் பகவானும் வக்ரகதியிலே இருக்க இருக்கின்றார். அந்த வகையிலே கன்னிராசியை பொறுத்தவரையில் தனவாக்கு குடும்பஸ்தானம் கன்னிராசியினர்கள் இதனால் வரையில் இல்லாத அளவுக்கு இந்த மாதங்களிலே கொஞ்சம் கோபமாக இருப்பார்கள். ஏன்னா நாலாம் இடத்திலே நெருப்பு ராசி அதிபதியும் காற்றில் இருந்து பார்க்கின்ற பொழுதும் இங்கே இரண்டு ஒன்பது குடைவரை இருந்தும் நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் பெரிய மனிதர்களின் தொடர்புகள் தாயின் அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது என்றாலும் தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது என்றாலும் நாலாம் இட வீடு வாசல் சொத்து சுகங்களை பற்றி அது ஒரு நெருப்பு ராசி நெருப்பு ராசி அதிபதி பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் நெருப்பு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ராசியிலே நெருப்பு ராசியிலே எட்டு குடையவரும் இந்த ராசியிலே அமைய இருக்கின்ற பொழுது உங்கள் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே இந்த சிலிண்டர் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சமைக்கின்றவர்களுக்கும் கிச்சன் சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்ற நேர்கள் கொஞ்சம் கவனமாக இந்த மாதங்களிலே இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. பனிரெண்டு கூடையவரும் லாபசானத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் கொஞ்சம் இடமிட்ட இடம் நாடு விட்டு நாடு மாறுகின்ற ஒரு அமைப்பு கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அதே வகையிலே கோபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இரண்டு ஒன்பது குடையர் பாக்கியாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. தாயின் அன்பு ஆதரவு கிடைக்கின்றது. பொருளாதாரத்திலே வீடு வாசல் விற்று வாங்கக்கூடியவர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட துறையிலுக்கு நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடை கிடைக்கின்றது. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்க இருக்கின்றது. ஆறாம் இடத்திலே ராகு பகவான் வேலையிலேயே அதிகமாக கொஞ்சம் வருமானங்கள் பெற இருக்கின்ற ஒரு அமைப்பு, வேலை விட்டு மற்றொரு வேலையில் மாற்ற இருக்கின்ற ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கின்றது. கண்டிப்பாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த இந்த மாதம் உங்களுக்கு கடந்த மாதங்களை விட இந்த மாதங்கள் மிகவும் அற்புதத்தை மாறி வழங்க இருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. உங்களுடைய கவனங்கள் அனைத்தும் குழந்தைகளால் குழந்தைகளிலேயும் பூ வீடு வாசல் சொத்து சுகங்களிலேயும் உங்களுக்கு இருக்கும் என்றாலும் தொழில்களிலே நல்ல மாற்றத்தை இந்த குருவும் சுக்கிரனும் இணைவு உங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே தனவாக்கு குடும்பசானம் பலம் பலமாக இரு குடும்பசானம் பலம் இருக்கின்றது. முயற்சிகள் அனைத்தையும் துத்திக்கின்றது. பூர்வ புண்ணியசானம் குழந்தைகளால் நல்லதொரு மாற்றம். வேலைகளிலே ஒரு சில அற்புதமான உயர்வுகளை ராகு பகவானை குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பார்க்க இருக்கின்றார். உங்களுடைய ஆறாம் இடம் ஆறு பத்து தொடர்பு இருக்கின்ற பொழுது வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. சுபகிரகங்களின் தொடர்புகள் பரிபூர்ணமாக பத்தாம் இடத்தில் இருந்து நாலாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற கேந்திர ஸ்தானங்களிலே ஒரு சிலருக்கு லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதே வகையில் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே ஆடி மாதங்களிலே அற்புதத்தை அள்ளித்தருகின்ற ஒரு மாதம் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்கின்றது. கெடுபலன் இல்லாத ஒரு அற்புதம். எட்டாம் இடத்திலே நல்லதொரு எட்டாம் இடத்ததிபதியும் மூணு குடையவரும் பலம் பெற்று ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் லாபஸ்தானத்திலே இருக்கின்றது என்பது. பனிரெண்டு குடையவர் பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகள் உங்களை விட்டு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு அற்புதம். பனிரெண்டு உங்களுடைய பத்தாம் இடத்திலே தொழில்களுக்காக குழந்தைகள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. காற்றாசி என்று சொல்லக்கூடிய புயல் காற்று என்று சொல்லக்கூடிய இந்த புயல் காற்றிலே புயல் ரா காற்று அதிபதி நீர் ராசியிலே சந்திரனுடைய ராசியிலே இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது. இங்கே வெளிநாட்டிலிருந்து குழந்தைகள் உங்களுடைய வீட்டிற்கு வரப்போகின்ற ஒரு அமைப்பும் தொழில்களுக்காக செல்லக்கூடிய ஒரு அமைப்பும். கன்னிராசியை பொறுத்தவரை நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற ஒரு அற்புதம் என்பது பன்னிரெண்டாம் இடத்திலே இந்த மாதத்தில் ஆரம்பம் என்பது கேதுவும் செவ்வாயும் இருந்தாலும் ஆறாம் இடத்திலே ராகு இருந்தாலும் கடன் நோய் வம்பு வழக்குகளிலே வெற்றிகளை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த ராகு பகவானும் ராகு பகவானும் குரு பகவானும் ஒன்றுக்கொன்று நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று இந்த நாலு ஏழு கூடையவர் என்று சொல்லக்கூடிய தாயும் மனைவியும் ஒரே கிரகமாக அமைய பெற்ற உங்கள் இந்த கன்னிராசிக்கார நேயர்களுக்கு அவர் பலம் பெற்றே இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்து சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு ஆடி மாதம் என்பது இந்த ஆடி மாதங்களிலே ஆடி மாதம் எட்டாம் தேதி என்பது திதி தர்ப்பணம் கொடுக்கின்றவர்கள் முன்னோர்களின் ஆசி அற்புதமும் வெகுமதிகளும் வாழ்க்கையில் வெற்றிகளை உயர்வுகளையும் கொடுக்கும். அந்த வகையிலே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்கின்றவர்கள் செய்யலாம். ஆடி மாதம் பட்டா பதினெட்டாம் தேதி என்று சொல்லக்கூடிய இந்த பதினெட்டாம் தேதியிலே ஆடி பெருக்கு என்று சொல்லக்கூடிய இந்த நதிக்கரையிலே சென்று குளங்களிலே ஏரிகளிலே அவரவருக்கு தொடர்பு இருக்கின்ற அவர்களுக்கு அவரவர் வசதிகளுக்கு ஏற்ப அங்கங்கு சென்று இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி குழந்தைகள் பள்ளிக்கூடம் சேர்க்கின்றவர்களும் சேர்க்கலாம். அதே நேரத்தில் இந்த புதிதாக கல்யாணம் நடந்த தம்பதியர்கள் மாங்கல்ய சாணத்தை பிரித்து மாங்கல்ய சாணத்தை பிரித்து மற்றொரு மாங்கல்ய கயிறுகளில் பெரியோர்களில் ஆசி முன்னிலையில் நடைபெறும் அந்த விசேஷம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இன்னும் பலதரப்பட்ட ஆடி காற்று என்று சொல்லக்கூடிய குளிர்ந்த காற்றுகளை சுவாசிக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஏனற்ற நல்ல நிறைய பல பலதரப்பட்ட விசேஷங்களும் யோகங்களும் இந்த மாதங்களிலே இருந்தாலும் இந்த முக்கியமான முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி தர்ப்பணமும் இந்த புதிதாக கல்யாணம் நடந்த அந்த கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிறு என்று சொல்வார்கள். நம்மளுடைய முன்னோர்களுக்கு கருத்துக்கு இணங்க இந்த ஆயிரங்காலத்து பயிர்களின் அற்புதமான யோக பலன்கள் இந்த பதினெட்டாம் பெருக்குகளிலே செய்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதத்தை, அதுவும் இந்த நதி கரையிலே ஒரு சிலர் புண்ணிய நதி கரையிலே சென்று குளிக்கின்றவர்களுக்கும் இந்த நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நல்லதொரு மாற்றத்தையும் பெரியோர்கள் ஆசியும் அற்புதமும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.